டாஸ்மாக் கடைகளில் காலி பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டத்தை மாற்று வழியில் அமல்படுத்த கோரியும், டாஸ்மாக் பணியாளர்களை நிரந்தரப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுக்கோட்டையில் தமிழ்நாடு டாஸ்மாக் நல சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காலி பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டத்தை மாற்று வழியில் அமல்படுத்த கோரியும், டாஸ்மாக் பணியாளர்களை நிரந்தரப்படுத்த வேண்டும், டாஸ்மாக் பணியாளர்களின் வாரிசுகளுக்கு வாரிசு அடிப்படையில் பணி வழங்க வேண்டும், பத்தாண்டுகள் பணி செய்தால் பணி நிரந்தரம் செய்வோம் என்று கூறிய தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும், இ எஸ் ஐ திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுக்கோட்டை சிப்காட் பகுதியில் உள்ள டாஸ்மாக் குடோன் அருகே தமிழ்நாடு டாஸ்மாக் விற்பனையாளர் நல சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை முழக்கங்களை எழுப்பினர்.
பாதுகாப்பு கொடு. டாஸ்மாக் ஊழியர்களுக்கு பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. வெட்டு குத்து எங்களுக்கு, லாபம் மட்டும் உங்களுக்கா? குண்டு எங்களுக்கு, லாபம் மட்டும் உங்களுக்கா? துப்பாக்கி சூடு எங்களுக்கு, லாபம் மட்டும் உங்களுக்கா? அவர்களுக்கு வாரிசு வேலை வழங்கிடு. யார் செய்வது, யார் செய்வது, யார் செய்வது, யார் செய்வது? இடம் இல்லையே, இடம் இல்லையே, கடை முழுவதும் இடம் இல்லையே, இருக்க கூட இடம் இல்லையே. டாஸ்மாக்.